வந்து அண்டண்டைக்கு வேலைக்கு போய் உழைச்சி வாழ்ற ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு பிள்ளை சைக்கிள் வாங்கணும்னு சொல்லி உண்டியலுக்கு காசு சேர்க்கிறான்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் உண்டு. ஏனெண்டா அந்த நம்பிக்கை, அந்த காசு சேர்த்து நான் அந்த சைக்கிள் வாங்குவேன் என்ற அந்த நம்பிக்கை எவ்வளவு கணக்கை சேர்த்துட்டாவா இல்லை ஒரு கிழமையா சேர்க்கிறீங்க? அது
நான் கொஞ்ச நாளா கேட்டு சண்டை வச்சுருந்தவா, இது ஓட கஷ்டமா இருக்கமா பாத்துக்கோங்க.
ம் காத்து கூட கஷ்டமா இருக்குன்னு சண்டை வச்சிருந்தவா?
அப்ப சரி நீங்களும் ஒரு நாளும் சேருங்க சேருங்க வாங்க.
ம் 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 இங்க பாருங்க, இந்த பிள்ளை சேர்த்துருக்கிறா காசு. எத்தனை வயது இன்றைக்கு பிள்ளைக்கு? எட்டு வயது. பரவாயில்ல, நல்லா படிக்கிறவான்னு போட்டு தான் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா கிடக்க.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
இந்த கலர் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ வணக்கம் ரோவலே, இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ ஒன்று பார்க்க போறீங்க. என்னென்னு சொன்னால், ஒரு பிள்ளை வந்து உண்டியலுக்கு காசு சேர்க்கிறாவாம். என்னத்துக்காகன்னு சொன்னால் ஒரு சைக்கிள் வாங்குறதுக்காக. காரணம் என்னன்னு சொன்னால், அவைய சுற்றி இருக்கிறாக்கள் நான் நினைக்கிறேன் சைக்கிள் அந்த சின்ன பிள்ளைகள் ஓடி திரியக்கு பார்க்கும் ஒரு ஆசை, வடிவா சைக்கிள் ஒன்று எடுத்து ஓடி திரியணும்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், நடுத்த அதாவது வந்து அண்டண்டைக்கு வேலைக்கு போய் உழைச்சி வாழ்ற ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை சைக்கிள் வாங்கணும்னு சொல்லி உண்டியலுக்கு காசு சேர்க்கிறான்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் உண்டு. ஏனெண்டா அந்த நம்பிக்கை, அந்த காசு சேர்த்து நான் அந்த சைக்கிள் வாங்குவேன் என்ற அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை என்னன்னு சொன்னால் இந்த கதை வந்து எப்படியோ வந்து சுவிஸில் இருக்கிற வாணியக்காக்கு வந்து தெரிஞ்சுட்டு இந்த பிள்ளை வந்து காசு சேர்க்குது சைக்கிள் வாங்குறதுக்கான ஒரு சின்ன பிள்ளை. அப்போ அந்த அவைக்கு வந்து ஏற்கனவே நாங்கள் கண்ண உதவிகள் செஞ்சிருக்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு உதவி செய்கிற வீடியோவா இல்லை, அந்த சின்ன பிள்ளைங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிற ஒரு வீடியோ தான். அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். வந்துட்டா போல எனக்கு காணையில். ஆனால் நாங்கள் போயிட்டு அவையோட முதல் காய்ச்சி போட்டு, அவைக்கு தெரியாது இன்னும் இப்படி சைக்கிள் வந்திருக்குன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் போய் இப்போ இதில் என்ன காய்ச்சி கொண்டிக்கே தெரிஞ்சிடும். அப்போ வாங்க நாங்கள் நேரே போய் அங்கே பார்த்துட்டு அவையோட முதல் காய்ச்சி போட்டு பிறகு வந்து இந்த சைக்கிளை வந்து நாங்கள் கொடுப்போம். என்னென்னு சொன்னால் ரெண்டு ஆட்டோவில் வந்து நாங்கள், காரணம் என்னன்னு சொன்னால் அவைக்கு அந்த உலர்ணவு பதிவும் கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தவங்க. அது மாதிரி அந்த ஆட்டோக்கு வந்து சைக்கிள் நிற்கிது. ஓகே வாங்க நாங்கள் இப்போ போய் பார்ப்போம். ஆனால் நீங்கள் நில்லுங்க இதில் ரெண்டு ஆட்டோ இருக்கு. இந்த வீடு தான், இது காரைநகரில் இருக்குது. நாங்கள் இந்த வீடு முதல் கட்டி கொடுத்து நாங்கள் இருந்தாலும் முன்னுக்கெல்லாம் படிவா அந்த பந்தியெல்லாம் போட்டு கொஞ்சம் படிவா வந்துட்டுது. அண்ணா வணக்கம். இன்றைக்கு உங்களோட மகள்ன்ற பிறந்த நாள் என்று கேள்விப்பட்டோம். ஆ எங்க நிற்கிறார்? இது என்னண்ணா வடிவா கட்டிட்டீங்க என்ன? இது இப்பதான் உண்மையிலே நல்லா இருக்குது, இப்பதான் நல்லா இருக்கு. என்ன சொன்னா அந்த கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு தானே. முதல்ல வந்து ஒரு சின்ன தொண்டு இதுதானே. மச்சான் சரி முதல்ல அவா இருக்கா பார்த்துட்டு. அக்கா வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு வந்தது வந்து உங்களோட மகளை சந்திச்சுட்டு போவோம்னு தான். இன்றைக்கு பிள்ளை என்ன பர்த்டேயா? ஆ, எத்தனை வயது பிள்ளைக்கு? எட்டு வயது. Wish happy birthday. சரி, இப்போ இவாவா அந்த உண்டியலுக்கு காசு கேட்குறாள். ஆ, என்னத்துக்காக காசு கேட்குறா?
சைக்கிள் வாங்கி
சைக்கிள் வாங்க. இது எப்படிங்க, என்னதுக்காக காசு சேர்க்குறீங்க? அப்படியே எப்படி வச்சு கதைங்க பார்ப்போம். உண்டியலுக்கு சேர்க்குறீங்களா? எங்க காட்டுங்க உண்டியல் இருக்கா பார்ப்போம். எவ்வளோ கணக்கை சேர்த்துட்டாவா இல்லை ஒரு கிழமையா சேர்க்குறீங்க? அது பிள்ளை என்ன மாதிரி படிப்பு என்ன மாதிரி போகுது? எத்தனையாம் எத்தனையாம் பிள்ளை படி எப்படி வச்சுக்காங்க? முதலாம் பிள்ளையா? முதலாம் பிள்ளையா? அப்போ தமிழுக்கு எத்தனை மார்க் ரிப்போர்ட் இருக்கா பிள்ளைகிட்ட?
கொடுத்துட்டேன், சைக்கிள் கொடுத்துட்டேன். தொண்ணூறு
தொண்ணூறு. பரவாயில்ல, வேணும். இந்த முறை கொஞ்சம் குறைவானா இருந்தாலும் முதலாம் பிள்ளை
காய்ச்சலோட கொஞ்சம் குறைவா, மற்றபடி
முதலாம் பிள்ளை. எங்க நான் இந்த ஃபோன் அதை எடுத்து வைப்போம், அதான் மைக். சரி, இன்னும் இதுக்குள்ளே சேர்க்குறா காசு சரியா? எவ்வளோ சில்லறை காசை சேர்த்து வச்சுக்காவ இல்லை?
இல்லை இல்லை, நூறு ஒவ்வொரு நாளும் வேறு வேலையாள வேற நூறு நூறு தாங்க.
ஆ, ஒரு நாளும் வேறு வேலையால் வேறு நூறுரூவா அப்படி.
சரி,
ஆ, எவ்வளோ சேர்த்துட்டா?
இல்லை
ம், சரி, என்னங்க பாப்போம். உண்மையிலே வா இவாதானே சேர்த்தவா இல்லை நீங்கள் சும்மா சொல்கிறீங்களோ?
இல்லை இல்லை, நான் கொஞ்ச நாளாக கேட்டு சண்டை வச்சிருந்தவா, இது ஓட கஷ்டமா இருக்குமா பார்த்துக்கோங்க.
ம், காற்று கூட கஷ்டமாக இருக்குன்னு சண்டை பிடிச்சிருந்தவா?
அப்ப சரி, நீங்கள் ஒவ்வொரு நாள் நூறு நூறு சேருங்க சேருங்க வாங்க.
ம் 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 இங்கே பாருங்க, இந்த பிள்ளை சேர்த்துருக்கிறா காசு. எத்தனை வயது இன்றைக்கு பிள்ளைக்கு? எட்டு வயது. பரவாயில்ல, நல்லா படிக்கிறவான்னு போட்டு தான் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா கிடக்க.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ம், அப்போ என்ன இன்றைக்கு அப்போ என்ன பிளான் இன்றைக்கு? அப்போ ஆ, ஒன்றும் பிளான் பண்ணல. நீங்கள் வேலை போகல என்ன இன்றைக்கு?
இந்த போய் இது நைட் வேலை போயிட்டு விடிய அப்புறம் தான் வந்து கொடுத்தது.
என்ன நைட்டு என்ன வேலை பண்ணீங்க?
மேசம் வேலை போனேன்.
மேசம் வேலைக்கு. ம் ம் ம்
விடிய அப்புறம் தான் வந்தது. அதில் கடலுக்கு போயிட்டு வந்து அப்படியே.
உங்களுக்கு என்ன கண்டிப்பாக சைக்கிள் தேவையா? ம்,
இல்லவா சேர்த்து வாங்குவோம்னு
சேர்த்து வாங்கணும்னு ஆசைப்படுறேன். என்னண்டா இப்போ சேர்க்கறதுன்ற ஒரு முக்கியமான விஷயமே. நான் காசு சேர்க்கிற இந்த காலத்துல அப்படி சேர்க்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். என்ன எல்லாருமே எனக்கு அண்டண்டைக்கு குழைச்சி அண்டண்டைக்கு முடியும் தானே, அதுக்குள்ளேயும் சேர்க்கணும்னு நினைக்கிறது இதுக்கு மேல உயர்த்தையில. ம் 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 இது உண்மையிலேயே நான் வடியா இருக்கு, நான் வீடை பார்க்கவே வடியா இருக்கு. அந்த இது ஒரு உண்மையா ஒரு முக்கியமான வேலை ஒன்று தானே. இப்போ எனக்கும் தெரியும் தானே, எனக்கு உண்மையான எனக்கே இந்த பிளான் இருந்தது தான். இருந்தாலும் காசு இல்லை என்ன அது எப்படி வாடியா இருக்குன்னு உள்ளுக்கு அதில் இருந்தாலே வாடி வெளியிலே படுக்கலாம். என்னதுல வெளியிலாம் படுக்கிறதா? ம், சைக்கிள்லாம் நான் கேட்டேன் நீங்கள் என்ன? ம், வாங்க அண்ணா, அதை கொண்டு வாங்க.
ஓடுவாதானே? என்ன என்ன
எனக்கு கால் இயலாத அப்படி மேலாண்டா நான் தான் சைக்கிளோட பிள்ளைகளோட சேர்ந்து
அந்த பெரிய சைக்கிள்ல பெரிய சைக்கிளே போறான்னா பிரச்சனை இல்லை தானே.
இருக்க மாட்டா, ஓடுவான்.
சீட்ல அதுல இருக்க மாட்டேன் என்ன, ஆனா இதுல இருக்கிறான் சீட்டிலையா. இந்த கலர் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ சந்தோஷமா? உங்களுக்கு தான் சைக்கிள் வந்துருக்குது. அப்ப அந்த சேர்த்த காசு தாங்க வேணா, சேர்த்த காசு தாங்க. அதுக்கு தானே சைக்கிளுக்கு தானே சேர்த்த நீங்க. அப்ப அண்ணாட்ட தந்துட்டு அந்த காசை சைக்கிளை கொண்டு போங்க சரியா? இதார் பார்த்து நிற்கிறாரு. இன்னொரு கொஞ்சம் இதோ இது கணக்கான சைக்கிள். இதுக்கு நான் பார்த்து எடுத்தேன்னா இதை விட சின்ன சைக்கிள் ஒன்று நிற்கிது. ஆனா ஏன் சொல்லுங்க அப்ப என்ன ஓ சீட்டு ஏற்றி வா கொஞ்ச காலம் பாவிப்பா இல்லைன்னு சொன்னா அந்த சின்ன சைக்கிள் ஆ சின்னண்டா கஷ்டம் கஷ்டம்.
சீட்டு ஏற்றி ஓடுறது
இப்போ இதற்கா செட் பண்ணுங்க ஆமாம். இதற்கா இதெல்லாம் எடுத்து விடுங்க. இது என்ன தேவையில்லை தானே, இதெல்லாம் எடுத்து விடுங்க. இது தெரியும் தானே வாணியக்கா தான் சொன்னவ என்னடா அந்த காசு சேர்க்கிறான்னு சொல்லி காவாக்கு ஒரு மாறி போயிட்டு என்னடா இந்த காலத்துல சைக்கிள் சேர்க்கணும்னு தானாவே இருக்கு. வாண்ட முயற்சிக்காதான் நல்லா படிக்கிறா தானே, நல்லா படிக்கிறானே. அப்போ அப்படியான பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கவும் ஆசையா இருக்கும். சும்மா ஏனோ தானோன்ற ஒரு இது இல்லை. இது இது மற்றது உதவி என்றும் இல்லை. இது வந்து சர்ப்ரைஸாக கொடுக்கணும். ஏன்னா எங்களை பிள்ளை தானே அந்த இவ்வளோ நாளமா அந்த படிக்குதே இதுக்குள்ள இருந்தோன்னு நல்லபடியா.
தூரம் போகணும்.
இவ இப்போ என்னடா நீ போய் வருவா தானே இந்த சைக்கிள்ல அவையோட
இங்கேருந்து பிள்ளைகள் போகிறது
அவையோட
சேர்ந்தே அனுப்புங்க அக்கா. அது ஒரு பாதுகாப்பு முக்கியமான ஒரு விஷயம். தூரண்டா கூட தூரம் எதால போகணும், இப்படியே போய் அந்த சந்தில ஆ ரைட் ரைட் எனக்கு தெரியும்.
பள்ளிக்கூடத்துக்கு ஏற்றி அப்படி உள்பக்கம் போகணும். சிவம்புரம் வந்து
ஆ சும்மா அந்த ஃப்ரீயா படிப்பிக்கிறாங்க. அது பயங்கர தூரம் வேங்க. இப்படியே அங்கால திரும்பி அந்த அந்த சந்தில அங்கால திரும்பி உள்ளுக்கா போகணும்.
உள்ளுக்கு திரும்பி உள்ளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தால உள்ள உங்களுக்கு
அது ஏதோ ஃப்ரீயா படிப்பிக்கிற ஒரு பில்டிங் ஒன்று இருக்காகும்.
வெளிநாட்டுல இளைஞர வெளிநாட்டுல இருக்கிறாக்கள் ஒளிச்சிலாவே நிற்கிறாங்க.
ஆ ஆ
அவை செய்யும் புரியுதா?
படியா படிப்பிக்கிறாங்களா? பா பா ஓகே இருக்கா, பிரச்சனை இல்லை. வா படிக்கிற பிள்ளை படியா படிப்பிச்சு எடுத்துருவணும். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ எனக்கு இப்போ கொஞ்சத்தில் சேர்ச் தூங்க போகுது. நான் இப்போ விடிய வரணும்ன்றக்கா வந்துடுறேன். சரி நீங்கள் அடுத்து ஓடுங்க பாப்போம் இருக்கா பார்ப்போம் சைக்கிளை. இதெல்லாம் ரோட்லாம் நான் ஓட போறீங்களா? போய் ஓடுங்க, இப்படி ஓடி இப்படி சுற்றி கொண்டு வாங்க பார்ப்போம்.
ஓடுவேன். இங்கேருந்து அம்மாவோட சைக்கிள் அங்கே இங்கே முறண்டா சைக்கிள்.
ஆ இப்போ வெக்கப்படுறா போல ஏன்னா ஓடுங்க ஓடுங்க பார்ப்போம். அஜா பிள்ளை மதிலுக்குள்ள எல்லாம் போறா. ஆ ரோட்டுக்கு எடுக்கல இன்னும்.
அப்படி திருப்பி கொண்டு வாங்க பாப்போம். சில அந்த ஓட கஷ்டமா இருக்கும் தெரியும். அந்த புதுசா வாங்கின சைக்கிள் தானே
தெரியும். அதை ஓட்டுற வாக்கு ஓடுவா ஓடுவா கொஞ்சம் எடுத்த உடனே இப்போ புதுசாக.
எடுத்தோன்னே இல்லை, நான் நினைக்கிறேன் அந்த புது சைக்கிளும் பக்கம் அந்த குயிக்கா அப்படியே ஓடக்கூடிய மாதிரி வராது. அப்படியே ஓட ஓடத்தான் அந்த செட்டப்புக்கு வரும். ஓகே, அப்படி உள்ள ஒன்றை விடுங்க. அந்த வாக்கு பர்த்டே செய்யலைன்னு சொல்லி சொல்லியிருந்த பெருசா எங்க செய்யறதுக்கு இப்ப அப்படி இருக்கத்தானே வேணும்.
வந்து டொய் வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆஹ் தொய் வாங்கி கொடுத்து
சொல்லுவேன் சொல்லுவாங்க, டொய் வாங்கி
இவருக்கும் அப்படித்தான். இவருக்கு எப்ப பர்த்டே?
வார பையன்
வார மாதம் ப ஆ
ஓ.
கிழமையே ஞாபகம் வச்சுக்கிறதோ சும்மா சொல்றாராங்க. சரி வாங்க பிள்ளை கேக் வெட்டுவோம்.